Onam ஸ்பெஷலாக கேரளா ஸ்டைலில் ஒரு அவியல் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாமா? 5 காய்கறியை நான் எடுத்திருக்கேன். முருங்கைக்காய், கொத்தவரங்காய், கேரட்டு, பீன்ஸு, வாழைக்காய். இது எல்லாத்தையும் நீட்ட வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவியல் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க காய்கள் எல்லாத்தையும் கடாயில் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட தேவையான உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த அவியலோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு காய் மூங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. காய் வேகட்டும், அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிடலாம். ஜாரில் 1 கப் தேங்காய் துருவல், 100 கிராம் சின்ன வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம கோர்ஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை மிக்ஸ் பண்ணி விட்டு அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவை சேர்த்து அதையும் நல்லா பரட்டிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. இந்த மசாலோட ஃப்ளேவர்லாம் காயோட சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக ரெடியாக இருக்கும். 5 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளித்து அப்படியே இது மேலே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ரெசிபி தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1 கப் கெட்டியான தயிர் சேர்த்து கொஞ்சமாக மல்லித்தூளை தூவி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. இந்த தயிர் எல்லாம் மசாலோட சேர்ந்து எல்லாம் செட் ஆயிரும். 5 மினிட்ஸ் கழிச்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Saturday Recipes YouTube channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோட பார்க்குறேன். Until bye from Shobana.